கல்லெடுத்து வந்திருக்கிறேன், கல்லெடுத்து வந்திருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கரசேவை நடத்துங்கள். கல்லெடுத்து வந்திருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கரசேவை நடத்துங்கள். அகலிகை நான் பேசுகிறேன். ராமா, உன் அன்னை கோசலையின் கருவயிற்றில் சுமப்பதற்கு முன், உன் அன்னை கோசலை உன்னை கருவயிற்றில் சுமப்பதற்கு முன் நான் உன்னை கருத்திடை சுமந்தவள் அகலிகை நான். உன் உன் தாய் மணி வயிற்றில் சுமப்பதற்கு முன்பாக உன்னை மன வயிற்றில் சுமந்தவள் நான் ராமா. அகலிகை ஒரு பேர் அழகி, அகலிகை ஓர் பேரழகி என்று கம்பன் சொல்லுகிறார். அகலிகை ஒரு பேரழகி, ஆயிரம் நிலவை சேர்த்து வைத்த அழகு அவள் அழகு. அவளை போட்டோ எடுக்க பிளாஷ் தேவையில்லை, கொஞ்சம் சிரிக்கச் சொன்னாலே போதும், பிளாஷ் உடனே கிடைத்துவிடும். தேவேந்திரன் இந்திரன், அன்று தேவாதி தேவன் இந்திரன், அன்று முதல் சாமியார்களால் தான் பிரச்சனை. சாமியார்களை நம்பவே முடிவதில்லை. ஏன் என்று சொன்னால் சாமியார்கள் எல்லாம் வெளியே காவியை கட்டி கொள்ளுகிறார்கள், உள்ளே சென்று தேவியை கட்டி கொள்ளுகிறார்கள். அகலிகை கமலங்கள் பூத்திருக்கும் குளத்தில் அவள் கழுத்து வரை நின்றிருந்தால் பூவேது முகமேது என்று புரியாமல் விழித்திருக்கும் வண்டு, அவள் கண்களை மீன் என்று கொத்த வரும் கொக்குகள். இந்திரா, அகலிகை சொல்லுகிறான், இந்திரா உன்னால் தானே ஒரு நெருக்கடி நிலை வந்தது, இந்திரா உன்னால் தானே ஒரு நெருக்கடி நிலை வந்தது, என் குழப்பத்தில் குடும்பத்தில் குழப்பம் வந்ததற்கே இந்திரா நீதானே காரணம். கௌதம முனிவன், கௌதம முனிவா நீயா முக்காலம் உணர்ந்த முனிவன், கௌதமனே நீயா முக்காலம் உணர்ந்த முனிவன், கூவுவது சேவலா போலி சேவலா என்று தெரியாத நீயா முக்காலம் உணர்ந்த முனிவன். பக்குவம் முடித்து வந்திருக்கும் பத்தினிக்கு, பக்குவ விரதம் முடித்து வந்திருக்கும் பத்தினிக்கு கௌதமா நீ அளவு சாப்பாடு மட்டும் பரிமாறினால் சரிப்பட்டு வருமா? நீ அளவு சாப்பாடு மட்டும் சரிப்பட்டு பரிமாறினால் சரிப்பட்டு வருமா? அவளுக்கு சத்துணவு அல்லவா சரியாக பரிமாறி இருக்க வேண்டும். அகலிகை குடிக்குள் இந்திரன் பூனையாய் போனான். ராமாயணம் சொல்லுகிறது, அகலிகை குடிக்குள் இந்திரன் பூனையாக போனான். பூனையாய் ஏன் இந்திரன் போனான் தெரியுமா? பூனைக்குத்தான் பால் உணர்ச்சி அதிகம் என்பதால் இந்திரன் பூனையாக போனான். பூனைக்குத்தான் பால் உணர்ச்சி அதிகம் என்பதால் இந்திரன் பூனையாக போனான். வால்மீகி ராமாயணத்தில் கம்பன் ராமன் கால் பட்டு கல்லாய் கிடந்த அகலிகை உயிர்ப்பித்தாள் என்று எழுதினான். ஆனால் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் எப்படி எழுதினான் தெரியுமா? ராமன் கால், இவன் ஏகபத்தினி விரதன், இன்னொரு பெண்ணின் மீது கால் படக்கூடாது என்று நினைத்து தமிழ் பண்பாட்டை தூக்கி பிடிக்கும் கம்பன் எப்படி எழுதினான் தெரியுமா? அவன் கால் பட்டு அகலிகை பெண்ணாகவில்லை, கால் துகள்பட்டுத்தான் அவன் பெண்ணானான் என்று அற்புதமாய் எழுதினான்.
கால் துகளுக்கு என்ன பெயர் தெரியுமா? தூசு என்று பெயர். கவிச்சக்கரவர்த்தி தன் காவியத்தில் தூசு என்று எழுதவில்லை. தூசு என்று எழுதினால் கூட அதில் கால் வந்துவிடும் என்பதற்காக துகள் என்றே எழுதி முடித்தான். துகள் என்றே என்று முடித்தான். மாதேவா என்று என்று சொல்ல வேண்டிய சாமியார்கள், மாதேவா என்று சொல்ல வேண்டிய சாமியார்கள் மாதேவா என்றல்லவா சொல்லுகிறார்கள், மாதேவா என்றல்லவா சொல்லுகிறார்கள். திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு சாமியார், அவருக்கு ரெண்டு மாமியார். திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு சாமியார், அவருக்கு ரெண்டு மாமியார். இப்பொழுதெல்லாம் சாமியார்கள் கைலாசாவில் ஜல்சா பண்ணுகிறார்கள், கைலாசாவில் ஜல்சா பண்ணுகிறார்கள். அன்று இந்திரனால் அகலிகை இந்திரனால் அகலிகை நெருக்கடிக்கு உள்ளானால் தேவர் உலக கற்போ வழுவியது, பார் உலக கற்போ தழுவியது, ராமன் கால் துகளல்லவா அதை கழுவியது. தேவர் உலக கற்போ வழுவியது, பார் உலக கற்போ தழுவியது, ராமன் கால் துகளல்லவா கழுவியது. ராமா, நீ விரைவில் வந்தால் என் வாழ்க்கை விடிவெள்ளி ஆகும் என்று நினைத்தேன். ஆனால் என் நீ முடிவெள்ளி ஆன பிறகு வந்தாய் ராமா, முடிவெள்ளி ஆன பிறகு வந்தாய் ராமா. ராவணன் கூட பரவாயில்லை ராமா, இந்திரனை நோக்கும் போது ராவணன் கூட பரவாயில்லை ராமா, உன் மனைவி சீதையை சிறைப்படுத்தினானே தவிர அவன் ஒருபோதும் கரைப்படுத்தவில்லை. நிறைவாக முடிக்கின்றேன். ராமா, உன் அன்னை நான் சொல்லுகின்றேன், கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அஃது பொதுவில் வைக்க சொன்னான் பாரதி. உன் மனைவி சீதை கற்பை எடை போட வந்த கல் எது தெரியுமா ராமா? அது என்னை கல் என்று நினைக்காதே, படி கல் என்று நினைக்காதே, உன் உன் மனைவி சீதையின் கற்பை எடை போட வந்த எடைக்கல் என்று நீ நினைக்க வேண்டும் என சொல்லி இதுவரையில் கேட்ட அவையோருக்கு உங்கள் பாதங்களை பாருங்கள், என் நன்றி மலர்கள் குவிந்திருக்கிறது என சொல்லி நல்வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஓசை கவி படித்தார். என் உள்ளத்தில் நிறை அன்பு, என் மீசைக்கு ஓமைகளை மென்மேலும் அடுக்கி வைத்தார். ம.பொ.சி, டிகேசி, நாம் மறந்துவிட்ட வ உ சி, இப்படி எத்தனை ஊசிகளை எனக்கு ஓமை சொன்னாலும் நான் கந்தகத்தில் சிவகாசி, கலைஞருக்கு விசுவாசி.